Welcome to Mind Beat channel.
கஷ்டப்பட்டு உழைத்து சொந்த வீடு கட்டியும் விருந்தாளியாக வந்து போகிறார்கள் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள். துன்பங்கள் வருவதே உன் சொந்தங்களின் உண்மை முகம் தெரியத்தான். யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு உங்களை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்கும், உங்கள் வலிகளை அல்ல. நம் பயம் எதிரிக்கு தைரியம், நம் அமைதி அவனுக்கு குழப்பம். பிறக்கும்போதே யாரும் சந்தோஷமாக பிறப்பதில்லை, ஆனால் சந்தோஷமாக வாழும் தகுதியுடனேயே பிறக்கிறார்கள். ஒரு சிலர் எல்லாம் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அழுகை வரும்போதே அழுது விடுகிறார்கள். ஆனால் நானோ இரவு வரும் வரை காத்திருக்கிறேன். நம் கஷ்டங்களை யாரும் வாங்கிக் கொள்ளப் போவதில்லை. பின் ஏன் நம் சந்தோஷங்களை திருட அனுமதிக்க வேண்டும்? உங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்திக் கொள்ள நீங்களே முயற்சி செய்யுங்கள். கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் சந்தோஷமும் புன்னகையும் நம்மிடம்தானே இருக்கிறது. சந்தோஷத்தை தேடிக்கொண்டே இருந்தால் நிம்மதியை கூட இழந்து விடுவோம். வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொண்டால் சந்தோஷம் தானே தேடி வரும். உங்களுக்கு யாரை பிடிக்கிறதோ சந்தோஷத்துடன் பழகுங்கள். உங்களை யாருக்கு பிடிக்கவில்லையோ அவர்கள் சந்தோஷத்துக்காக விலகுங்கள். ஒவ்வொருவரின் வாழ்க்கை பயணமும் வித்தியாசமானது. நம் வாழ்வில் எது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது யார் தடுத்தாலும் நடந்தே தீரும். பாவங்களை மனிதருக்கு செய்துவிட்டு மன்னிப்பை மட்டும் கடவுளிடம் கேட்கும் அதிசய பிறவி நம் மனித பிறவிதான். ஒரு காலத்தில் உணர்வுகளால் கட்டமைக்கப்பட்ட உறவுகள் இன்று பெரும்பாலும் பணத்தின் நிலையினால் மட்டுமே மதிக்கப்படுகின்றன. நம்மை நேசிப்பவர்களை விட ஒரு படி அதிகமாக அவர்களை நேசித்து விட வேண்டும். அவ்வளவுதான் வாழ்க்கை. பொய்யான மனிதன் எவ்வளவு இனிமையாக பேசினாலும் அது ஒரு நாள் நோயாக மாறிவிடும். உண்மையானவன் எவ்வளவு கசப்பாக பேசினாலும் அது ஒரு நாள் மருந்தாக மாறும். கேட்டாலும் கிடைக்காது, கிடைச்சாலும் நிலைக்காது. தனக்கென்று நிர்ணயிக்கப்படாத எதுவும் இல்லை என்று நினைக்கும் பொழுது வருகிற வலியை விட நம்முடன் இருந்தும் நமக்கானது இல்லை என்று நினைக்கும் போதுதான் அதிகம் வலிக்கிறது. எல்லாம் என்னுடையதே என்ற வாழ்க்கை பயணத்தின் இறுதி நிலை எதுவும் நம்முடையது இல்லை என்பதே நிதர்சனம். கவனம் வெற்றியை தக்க வைக்கும், கர்வம் தோல்வியை தொடங்கி வைக்கும். ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் கண்களுக்கு தெரிய வேண்டிய காரணங்கள் அல்ல, இலக்கு மட்டுமே. முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். நாம் தொடர்ந்து பயணிக்க வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் மிகவும் முக்கியம். ஏனென்றால் இசிஜியில் கூட நேர்கோடு இருந்தால் நாம் உயிருடன் இல்லை. உடம்பு படுத்துவிட்டால் உயிருக்கு மரியாதை இல்லை, உயிர் பிரிந்து விட்டால் உடலுக்கு மரியாதை இல்லை. எல்லாமே நடமாடும் வரைதான். எந்த மனம் வழியில் உள்ள பூவை நின்று ரசிக்கின்றதோ அந்த மனதிற்காக பிரபஞ்சம் வழிநெடுக பூக்களை பூக்கச் செய்கிறது. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதும் தவறு.
சொற்களை மௌனமாய் சுமக்கின்றன காகிதங்கள். அதில் எழுதிய கவிதைகளோ பேசத் தொடங்கிவிடுகின்றன. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல மிக கொடூரமாய் பழிவாங்குவது உலகில் யாராலும் முடியாது. நீங்கள் இளமையாக இருக்கும்போது சிந்தாத வியர்வை முதுமையில் கண்ணீராக வெளிவரும். உங்கள் வார்த்தைகள் உங்கள் மனதிலிருந்து இன்னொருவர் மனதிற்கு செல்கிறது. கவனமாக பேசுங்கள். வாழ்க்கை அர்த்தம் தேடிக்கொண்டு இருப்பதற்கல்ல, அனுபவிப்பதற்கு. வாழ்வை விட ஒரு சொர்க்கம் வேறெங்கும் இல்லை. வாழ்வை அனுபவித்து வாழ்வோம்.
Thank you for watching.